இலங்கையுடைய பொருளாதாரத்தை எடுத்து பார்ப்போமானால் உலக வங்கியுடைய புள்ளி விவரங்கள் படி இந்த பொருளாதார நெருக்கடி இதன் காரணத்தால் எங்களுடைய பொருளாதாரம் ஏற்கனவே சுருங்கி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருந்த எங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தி அளவு இந்த வருடம் தான் நாங்கள் மீண்டும் அந்த அளவுக்கு வரப்போகின்றோம். அதாவது கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் நாங்கள் ஏற்கனவே இழந்திருக்கின்றோம், ஒரு விதமான வளர்ச்சியும் இல்லாமல். இலங்கை மாதிரியான ஒரு நாடு, ஒரு அபிவிருத்தி அபிவிருத்தி அடைந்து கொண்டு வரும் ஒரு நாடு, உண்மையில் அந்த காலப்பாதையில் ஒரு ஐம்பது வீதமாவது எங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தி அதிகரிச்சிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் இப்பதான் நாங்கள் சைபர்லேருந்து தொடங்குற நிலைமையில தான் இந்த டித்வா புயலுடைய தாக்கம் வந்திருக்கின்றது.
தொடங்கும் நிலைக்கு வந்திருக்கின்றோம்.
ஆகவே இந்த உலக வங்கியுடைய மதிப்பீடு அவர்கள் சொல்லும் இந்த நாலு தசம் ஒரு பில்லியன் ஓரளவுக்கு சரியா இருந்தால் கூட அது வெறுமனே எங்களுடைய இலங்கையுடைய சொத்தின் அழிவை மட்டும்தான் அதை எடுத்து காட்டுகின்றது,
பௌதிக சொத்துக்களுக்கு ஏற்பட்ட அழிவுகள் மட்டும்தான்
ஆம், இதை நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்புவது என்பது அது அதன் பல மடங்கு
செலவை ஏற்படுத்தும்.
ஆகவே அந்த நிலைமையில் அந்த பாதிப்பு கூட அந்த உலக வங்கியுடைய அந்த அறிக்கையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு இழப்பு இருக்கின்றதையும் அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள்.
கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள்.
நாங்கள் இப்படிப்பட்ட அனர்த்தத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அதுக்கு ஒரு அனர்த்தங்கள் வந்து யாரை கூடுதலாக பாதிக்குது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய பொருளாதார கட்டமைப்பு ஏற்கனவே சில மக்களை சில பிரதேசங்களை வந்து ஒரு விளிம்பு நிலையில் தள்ளி இருக்கிற நிலைமை காணப்படுகின்றது. அந்த மக்கள் தான் தொடர்ந்து பெருமளவு பாதிக்கப்படுகின்றார்கள்.
பாதிக்கப்பட்டிருக்கின்றன,
அந்த விதத்தில் அதுதான் இந்த அனர்த்தமும் எடுத்து காட்டுகின்றது. ஏன் மலைய மக்களுக்கு இந்த அளவு பாதிப்பு வந்திருக்கின்றது? ஏற்கனவே இருநூறு வருடங்களாக அவர்களுக்கு இருக்கிற பின்னடைவு மத்தியில் அது ஒரு புயலாயிருக்கலாம், என்ன விதமான அனர்த்தம் அவர்களைத்தான் கூடுதலாக தாக்குகின்றது.
தாக்கியிருக்கின்றன,
ஆகவே நாங்கள் இதிலிருந்து கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதே மாதிரியான அபிவிருத்தியாக இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
இதை நாங்கள்
ஜனாதிபதி அவர்களும் ஒவ்வொரு மேடைகளிலும் பேசுகின்ற போது, ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்று வருகின்ற போது, நாங்கள் ஏற்கனவே இருந்த நாட்டை விட இந்த உதவிகள் மூலம் ஒரு அடுத்த கட்டத்திற்கு இந்த நாட்டை நகர்த்த வேண்டும், இதனை அதற்கு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் குறிப்பிட்டது போல இதை ஒரு இயற்கை அழிவாக மாத்திரம் பார்க்காமல் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன, மக்களை குடியமர்த்துகின்ற போது அல்ல மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொடுக்கின்ற போது எவ்வாறான விடயங்களை சிந்திக்க வேண்டும், இப்படி பல விடயங்கள் அங்கு இருக்கின்றன. ஆனால் இவற்றுக்கெல்லாம் இந்த விடயங்களை ஒரு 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 கூட்டிணைந்து கொண்டு போவதற்கு ஒரு கூட்டு பொறுப்பாக, ஒரு கூட்டு கலந்துரையாடலாக ஒரு கலந்துரையாடல் நிச்சயமாக அவசியம். ஏன்னா நீங்கள் சொன்னது போல வெறுமனே பௌதீக இழப்புகளை மீளுருவாக்கம் செய்வதற்கான செலவுகளை மாத்திரம் பார்த்துவிட்டு போனால் மீண்டும் ஒரு இழப்பு வருகின்ற போது திருப்பியும் அதே பௌதிக இழப்புகள் ஏற்படும். நிச்சயமாக ஆழமாக இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஆராயப்பட வேண்டும்.
ஆம், நிச்சயமாக. நாங்கள் ஆகவே எங்கள்கிட்ட எங்களிடம் ஒரு வரலாற்று ரீதியான பார்வை முக்கியமானது.
முக்கியமான
நாங்கள் மலையத்துடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு இலங்கையுடைய வரலாற்றில் மிகவும் ஒரு கொடூரமான செயல் என்று சொல்ல வேண்டும். அவர்களுடைய பிரஜா உரிமை பறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஏறத்தாழ அடுத்த ஐம்பது வருட காலங்கள் ஆக அவர்கள் தங்களுடைய பிரஜா உரிமைக்கான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய நிலைமை இருந்தது. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம் என்றால் நாங்கள் பெருமையாக கூறும் இலங்கையுடைய இலவச கல்வி மலையத்துக்கு மூன்று நாலு தசாப்தங்களாக அது கிடைக்கவில்லை.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தான் உண்மையில் இலவச கல்வி கூட மலைய மக்களுக்கு, மலைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து வந்த தற்போதுதான் ஒரு புதிய ஒரு தலைமுறை அங்கே உருவாகி கொண்டிருக்குது. ஏன் என்னுடைய மாணவர்கள் கூட யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் பலர் மலையத்தில் வந்திருக்கும் மாணவர்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே ஒரு மாற்றம் வந்திருக்குது. அண்மையில் இருக்கிற மலைய மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்பது அவர்களுடைய காணி உரிமை சம்பந்தமான பிரச்சனை.
பிரச்சனை
அதை நாங்கள் தீர்க்காத பட்சத்தில் ஒரு விதமான அபிவிருத்தியும் அங்கு அங்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரப்போவது இல்லை. இந்த அனர்த்தம் கூட அதைத்தான் எடுத்து காட்டுகின்றது.
முக்கியமான.